அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று நான் திப்பணம்பட்டியில் மதனகோபால் ஒரு பாடலை, விவசாயி என்ற படத்திலிருந்து ஒரு பாடல். கடவுளெனும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி என்று புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் என்று படித்திருக்கின்றார். அந்த பாடல் இப்பொழுது நீங்கள் கேட்க இருக்கின்றீர்கள். கடவுளெனும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி விவசாயி. கடவுளெனும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி விவசாயி. முன்னேற்ற பாதையிலே மனச வைத்து முழு மூச்சாய் அதற்காக தினம் உழைத்து, முன்னேற்ற பாதையிலே மனச வைத்து முழு மூச்சாய் அதற்காக தினம் உழைத்து, மண்ணிலே முத்தெடுத்து பிறர் வாழ, மண்ணிலே முத்தெடுத்து பிறர் வாழ வழங்கும் குணமுடையோன் விவசாயி விவசாயி விவசாயி. என்னவளும் இல்லை இந்த திருநாட்டில், ஏன் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில்? என்னவளும் இல்லை இந்த திருநாட்டில், ஏன் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில்? ஒழுங்காய் பாடுபடு வயல் காட்டில், ஒழுங்காய் பாடுபடு வயல் காட்டில், உயரும் உன்மதிப்பு அயல் நாட்டில். விவசாயி விவசாயி. கருப்பென்றும் சிவப்பென்றும் வேற்றுமையாய் கருதாமல் எல்லோரும் ஒற்றுமையாய், கருப்பென்றும் சிவப்பென்றும் வேற்றுமையாய் கருதாமல் எல்லோரும் ஒற்றுமையாய், பொறுப்புள்ள பெரியோர்கள் சொன்னபடி, பொறுப்புள்ள பெரியோர்கள் சொன்னபடி, உழைத்தால் பெருகாதோ சாகுபடி. விவசாயி விவசாயி.
இருந்திடலாம் நாட்டில் பல வண்ண கொடி, எத்தனையோ கட்சிகளின் எண்ணப்படி. இருந்திடலாம் நாட்டில் பல வண்ண கொடி, எத்தனையோ கட்சிகளின் எண்ணப்படி. பறக்க வேணும் எங்கும் ஒரே சின்ன கொடி, அது பஞ்சம் இல்லை எனும் மன்ன கொடி, பஞ்சம் இல்லை எனும் மன்ன கொடி. விவசாயி விவசாயி, கடவுளனும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி விவசாயி. இந்த பாடலை பாடியவர் தென்றல் தவழும் தென்காசி மாவட்டம் துளசி நகர் நிறுவனர் ஸ்லோ மதனகோபால். வணக்கம்.